இது ஒரு ஜீவாவோட நான் கொண்டாடுற பர்த்டே, நாலாவது பர்த்டே. கண்டினியூஸாக நான் அவர் கூடவே இருக்கேன். போன வருஷமே நாங்கள் ஒரு தை ஒரு கிள கிளப்பில் பண்ணியிருந்தார், பிடி சார் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். ஏழை மாணவர்களுக்கு புக்கு அப்புறம் அரிசி கொடுக்கலாம், ரொம்ப பெருசாக பண்ணியிருந்தார். அப்போவே சொன்னோம், இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த பர்த்டே ரொம்ப சிறப்பாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்றென்றும் புன்னகை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வருஷத்தில் கடைசி ஹிட்டு நம்ம படம் தான் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த படத்தை தயாரித்ததில். விழாநாயகன் ஜீவா அவரை பற்றி சொல்ல தேவையில்லை, ஏன்னா எல்லா பேட்டியிலும் சொல்லியாச்சு. அகமது பற்றியும் சொல்ல தேவையில்லை. ரொம்ப சந்தோஷமான வருடம். அவர் நீடூடி வாழ்க. இதை விட ஒரு பெரிய விழா அடுத்த வருஷத்தில் எடுத்துன்னு சொல்லி எல்லா சார்பும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன Jeeva கூட இந்த பிறந்தநாள் நான் வந்து சந்தோஷமாக கொண்டாடுறேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த ஹிட்டு தேவைப்பட்டது. அண்டு இது வந்து இந்த வருஷத்தில் வந்து நினச்ச மாதிரி அமைஞ்சிருக்குது. ஸோ இது ஒரு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்கிட்ட இருந்தது. அண்டு இன்றைக்கி வந்து ஜீவாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு அஃப்கோர்ஸ் எங்கள் டீம், தயாரிப்பாளர் எல்லாருக்கும், இன் ஜீவாவுக்கும், என்னை நம்பி இந்த கதையை ஒத்துக்கிட்டு பண்ண ஜீவாவுக்கும் என்னுடைய நன்றி. அண்டு அவர் வந்து ஒவ்வொரு பிறந்த நாளில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து படிக்க வச்சிட்ருக்கிறார். அண்டு இந்த இந்த மிஷின்ஸு அதெல்லாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறார். இந்த நல்ல மனசு கண்டிப்பாக அவரை வந்து இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய படங்கள் வெற்றிகரமாக கொண்டாடி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இன்னும் பெரிய லெவலில் அவருடைய பிறந்த நாள் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற மேடையிலலாம் அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இங்கே அந்த தயக்கமே தேவையில்லை. ஏன்னா இந்த நடிகர் நடித்த மொத்த படத்துல இருந்தும் அவரோட ஃபேவரட் டைலாக் என்னன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மச்சி ஒரு குவார்ட்டர் சொல்லுன்னாருனாலுமே எல்லாருக்குமே அது பிடிச்ச ஒரு டைலாக்காக இருக்குது. அந்த மாதிரி மேடை தான் இது. ஒரு முன்னாடி வந்து அவர் ஈ படத்தில் தான் முதல் முதல் நான் அவரை பார்த்தேன். நான் அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அப்பத்துலேருந்து அவரை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார். வெளியில் தெரியாத சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் வந்து அடுத்தடுத்து அவருடைய பிறந்த நாள் வரும்போதெல்லாம் இதை விட அதிகமாகவும் சிறப்பாகவும் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். அது எல்லாமே நல்ல விஷயமா தோணுச்சு. நல்லது செய்கிறதுக்கு வந்து அடுத்த ஆள் சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது, அது தானாகவே வர ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த மாதிரி அவருக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் பண்ணணும்னு நினச்சி அது மற்றவங்களுக்கு உதவியாக கூட இருக்கலாம், அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணியிருக்காரு. இப்படி முடிவு பண்ணுற மனசு வந்து அவருக்கு இருக்கிறதுக்கும் கடவுள் அந்த மனசை அவருக்கு கொடுத்துருக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நல்லது பண்ணணும். அவர் நல்ல நடிகர்னு சொல்ல மாட்டேன், ஏன்னாக்கா அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அவர். அவர் அவருடைய நல்ல மனிதர்ன்ற அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக அவரை பார்த்து ஈ படத்தில் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் சிங்கம்புலி படத்து மூலிமா அவரோட படத்தில் நான் டைரக்டராக அறிமுகமாகி இப்போ அடுத்த படம் அவரை வச்சு இயக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த படமும் நான் அவரோட வச்சு இயக்க போகிறேன். இதெல்லாமே வந்து ஒரு நட்பின் அடிப்படையில் கிடைச்ச ஒரு விஷயம் தான் நான் சொல்ல முடியும். எல்லாருமே இப்படி நினச்சி பார்க்குறாங்களா, எல்லா நடிகர்களுக்கும் இப்படி அமையுமா, எல்லா நடிகருக்கும் டைரக்டருக்கும் அது போல் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குமான்னு சொல்லி பார்த்தா அது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இருந்தது முன்னொரு காலத்தில் அது போல் இருந்தது, இப்போ அது குறைஞ்சிட்டு இருக்கு. இருந்தாலும் இவர் ஒரு சிறந்த மனிதராக இருக்கிறதுனால அவரோட வந்து பழகிறது ரொம்ப எளிமையான ஒரு மனிதர் அவர். அவரோட ஹீரோன்ற ஒரு விஷயமே, அந்த அகம்பாவம்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த ஹீரோன்னா தனியாக ஒரு விஷயம் ஒன்று இருக்கும்ல, அந்த அந்த விஷயமே இல்லாமல் இயல்பாக எல்லாரோடவும் ஒரு யூனிட்டில் பார்த்தோம்னாக்கா கேரவன்னு ஒன்று இருக்கும். ஆனால் கேரவனுக்குள்ளே அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க வெளியிலேயே இருப்பார். அதிகமாக வந்து ஸ்பாட்டில் வந்துட்டு எனக்கு எனக்கு என்னை பொறுத்தவரையிலையும் சொல்லணும்னாக்கா சிங்கம்புலி படத்தில் இவரை தவிர வேறு எந்த நடிகரை வச்சுருந்தாலும் நான் எண்பத்தி ரெண்டு நாள் அந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். அவரோட ப்ரொடியூசரோட பையனாக இருக்கிறதுனாலையும் ப்ரொடியூசரோட கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சதுனாலையும் எந்த நேரத்துலையும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வந்துட்டு அது வந்து அவங்க ப்ரொடியூசருக்கு வந்து அது லாஸாக போய் நிற்கக்கூடாதுன்றதுனால முழுக்க முழுக்க ப்ரொடியூசரோட மனம் கோணாமல் டைரக்டரோட மனம் கோணாமல் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆக்டர்னாக்கா எனக்கு தெரிஞ்சு நான் பழகின விதத்தில் நான் ஒரு பதினஞ்சு படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த அத்தனை படத்துலையும் நான் பார்த்த நிறைய நடிகர்களோட நான் பழகியிருக்கிறேன். அப்படி பழகின அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு நடிகர் வந்து நான் பார்த்துருக்கேன்னு சொன்னாக்கா அது அதிகமாக தெரியும். ஆனால் அது உண்மைதான். அது மற்ற நடிகர்கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி இவர்கிட்ட இருக்குது. அது வந்து இனிமேல் இப்போ இருபத்தஞ்சு படத்தை நெருங்கி வந்துட்டு இருக்காரு. இனிமேல் அடுத்தடுத்த படங்கள் பண்ணும்போது இவரை பற்றி இன்னும் நிறைய பேசுவாங்க. இவர் இன்னும் நிறைய மேலே போகிறதுக்கான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஒரு லெவலில் இருக்கார், ஒரு ஹீரோ வரிசையில் இருக்கார் இல்லையா? இதெல்லாம் தாண்டி இன்னும் முன்னாடி வந்து ஒரு ஒரு அஞ்சு பேரில் இருக்காங்கன்னாக்கா ஒரு நாலு பேர் மூணு பேர் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு நிலைமை இருக்குது. அதை தாண்டி ஒரு நாள் என்னோட ஆசை நடிகர்கள் வந்து இவரும் ஒரு நம்பர் ஒன் நடிகராக வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டில் வரணும் அப்படின்ட்டு என்னோட ஆசை. இப்போ என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டது, பேச சொன்னதுக்கும் பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கும் நன்றி.